வணக்கம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல நாம இன்னைக்கு பார்க்க போறது நமிநந்தி அடிகள் நாயனாரின் வரலாறை பத்தி தான். இந்த நமிநந்தி அடிகள் என்னைக்கு பதிலா குளத்து தண்ணியை எடுத்து கோவில் முழுவதும் விளக்கேத்தியவர். இறைவனால உலக மக்கள் அனைவரும் சமம்னு அறிவுறுத்தப்பட்டவர் நமிநந்தி அடிகள். இவரை நம்ம சுந்தரர் அருணம்பி நமிநந்தி அடியாருக்கும் அடியேன்னு திருத்தொண்ட தொகையில பாடியிருக்காரு. வாங்க இவரோட வரலாறை பத்தி பார்க்கலாம். சோழ நாட்டுல திருவாரூருக்கு பக்கத்துல இருந்த ஏமா பேரூர்ல அந்தணர் பலர் வாழ்ந்து வந்தாங்க. அவங்கள நமிநந்தி அடிகளும் ஒருத்தரு. ஏமா பேரூர் இப்ப திருநெய் பேர்னு வழங்கப்படுது. அவரு சிவபெருமான் இடத்துல மாறாத பக்தியும் அன்பும் உடையவரு. நாள்தோறும் சிவபெருமான பூஜை செஞ்சு மகிழக்கூடியவரு. வேதங்களை நன்கு கற்று தேர்ந்தவர். இரவும் பகலும் இறைவனின் திருவடியவே மனசுல நினைச்சு வாழும் இயல்புடையவராய் இருந்தாரு. அவரு தினமும் தன்னுடைய வீட்டுல சிவ வழிபாட்டை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க திருவாரூர்ல வீட்டிருக்கும் இறைவனான வீதி விடங்கர தரிசனம் பண்ணுவாரு. பகல்ல சிவாலயத்துல தொண்டுகள் செய்வாரு. இரவு வீடு திரும்பி வீட்டுல சிவ வழிபாடு செஞ்சுட்டு தூங்குறத வழக்கமா வச்சிருந்தாரு. திருவாரூர் கோயில்ல பல சன்னதிகள் இருக்கு. அதுல திருக்கோயிலின் மதிலுக்கு பக்கத்துல திருவாரூர் அறநெறியும் ஒண்ணு. அங்க இருக்க இறைவனாருக்கு அறநெறியப்பர்னு பேரு. இது மாதிரி ஒரு நாள் திருவாரூர் கோவில்ல பகல்ல தொண்டுகள் செஞ்சுகிட்டு இருந்தாரு நமிநந்தி அடிகள். மாலை வேலை வந்துருச்சு. அப்ப நமிநந்தி அடிகள் அறநெறியப்பரை வணங்கிட்டு இருந்தாரு. அங்க விளக்கேத்தாம இருந்ததால எங்க பார்த்தாலும் இருட்டா இருந்தது. அப்ப நமிநந்தி அடிகள் அறநெறியப்பருக்கு விளக்கு ஏத்தணும்னு ஆசைப்பட்டாரு. அவர் கையில நெய் இல்ல. அவரோட வீடு தொலைவுல இருந்தது. அதனால கோயிலுக்கு பக்கத்துல இருக்க வீட்டுல நெய் வாங்கி அறநெறியப்பருக்கு திருவிளக்கு ஏத்த நினைச்சாரு. அந்த சமயத்துல சமணர்கள் பலர் திருவாரூர்ல வாழ்ந்து வந்தாங்க. நமிநந்தி அடிகள் திருவாரூர் திருக்கோயிலுக்கு பக்கத்துல இருந்த ஒரு வீட்டுக்கு போய் அறநெறியப்பருக்கு விளக்கு ஏத்த நெய் கொடுத்து உதவணும்னு வேண்டி கேட்டாரு. அந்த வீடு ஒரு சமணரோட வீடு. அதனால அவங்க நெய் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதோட, உங்க இறைவன் தான் கையில ஒளிவிட்டு விளங்கும் தீய வச்சிருக்கிறாரே, அவருக்கு ஏன் விளக்கேத்தணும்? அப்படியே விளக்கேத்தணும்னா நெய்யுக்கு பதிலா தண்ணிய கொண்டு விளக்கேத்துங்க அப்படின்னு ஏளனம் செஞ்சாங்க. சமணர்கள் சொன்னதை கேட்டதும் நமிநந்தி அடிகள் மனவேதனைப்பட்டாரு. அறநெறியப்பரோட சன்னதிக்கு போய், இறைவா, சமணர்கள் கூறிய வார்த்தைகளால என்னோட மனம் ரொம்ப வருத்தப்படுது. இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கறதுக்கு என்ன பாவம் செய்தேனோன்னு மனசுக்குள்ள வேண்டுனாரு. அப்ப இறைவன் அசரீரியாக, வருந்தாதே, திருக்குளத்தில் உள்ள நீரை முகர்ந்து வந்து விளக்கேற்றுன்னு சொன்னாரு. அதை கேட்டதும் சந்தோஷமா எழுந்த நமிநந்தி அடிகள் கோவில்ல இருந்த தேவாசிரிய மண்டபத்தை அடுத்த சங்கு தீர்த்தம்னு சொல்ற திருக்குளத்தை நோக்கி ஓடுனாரு.
namasivayangற அஞ்செழுத்த உச்சரித்தபடி திருக்குளத்து தண்ணியை எடுத்துக்கிட்டு வந்து விளக்குல ஊத்தி திரி போட்டு விளக்கேத்தினாரு. ஐயனோட அருட்கருணையத்தான் என்னன்னு சொல்றது. நமிநந்தி அடிகள் தண்ணீர் விட்டு ஏத்திய விளக்கு நெய் விளக்க விட பல மடங்கு ஒளியோட பிரகாசமா எரிஞ்சதாம். இத பார்த்து பரவசம் அடைந்த நமிநந்தி அடிகள் குளத்து தண்ணிய கொண்டு வந்து திருக்கோயில் முழுவதும் விளக்குகளை ஏத்தினாரு. இரவு முழுவதும் விளக்குகள் எரியிற மாதிரி எல்லா விளக்குகள்லயும் நிறைய தண்ணிய ஊத்தி வச்சாரு. இத பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. தண்ணீரால நமிநந்தி அடிகள் விளக்கு ஏத்தியதை கேள்விப்பட்ட சமணர்கள் ஆச்சரியப்பட்டாங்க. சிலர் திருவாரூர்ல இருந்து வெளியேறினாங்க, சிலர் சைவ சமயத்தை தழுவினாங்க. இரவு ரொம்ப நேரம் அறநெறியப்பரோட சன்னதியில இருந்துட்டு நமிநந்தியார் தன்னோட வீட்டுக்கு போய் சிவ வழிபாட்டை முடிச்சுட்டு தூங்க போனாரு. மறுநாள் வழக்கம் போல காலையில சிவ வழிபாட்டை வீட்டுல முடிச்சுட்டு திருவாரூர் திருக்கோயில அடைஞ்சாரு. அங்க பெருமான வணங்கிட்டு திருக்கோயிலுக்கு உள்ளேயும் வெளியவும் தொண்டுகள் பல செய்தாரு. மாலை வேளையில குளத்து தண்ணீரால திரு விளக்குகளை கோவில் முழுவதும் ஏத்தினாரு. இறைவனோட அருளால பல நாட்களா நமிநந்தி அடிகள் தண்ணீரால விளக்கு ஏத்தியதை கேள்விப்பட்ட சோழ மன்னன் திருவாரூர் திருக்கோயில நிர்வகிக்கும் பொறுப்பை நமிநந்தியாருக்கு வழங்கினா. அதை ஏத்துக்கிட்ட அவரு வீதி விடங்கர் திருவிளையாடலை காட்டும் விழாவையும் பங்குனி உத்திர விழாவையும் சிறப்பா நடத்தினாரு. வருஷத்துக்கு ஒரு முறை வீதி விடங்கர் ஏமாப்பூரை அடுத்த திருமணலிங்கிற ஊருக்கு பல்லக்குல வீதி உலா போறது வழக்கம். அந்த ஆண்டும் வீதி விடங்கர் திருமணலிக்கு வழக்கம் போல பல்லக்குல வீதி உலா போனாரு. அப்ப அவரை வழிபட தொண்டர்கள் அன்பர்கள் எல்லாரும் ஜாதி மத பேதமின்றி கலந்துகிட்டாங்க. அவங்களோட நமிநந்தி அடிகளும் கலந்துகிட்டு வீதி விடங்கரை வழிபட்டாரு. மாலை வேளையில வீதி விடங்கர் திருக்கோயிலுக்கு போனாரு. நமிநந்தியாரும் வீதி விடங்கருடன் திருக்கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வீட்டுக்கு போனாரு. போனவரு வீட்டு திண்ணையிலேயே படுத்து தூங்கிட்டாரு. அத பார்த்த அவரது மனைவியார் வெளியே படுத்திருக்கும் காரணத்தை கேட்டாங்க. அதுக்கு நமிநந்தி அடிகள் மணலிலே எழுந்தருளிய வீதி விடங்கர தரிசனம் பண்ண ஜாதி வித்தியாசம் இல்லாம மக்கள் எல்லாரும் ஒன்னா கூடி வழிபட்டாங்க. அதனால தூய்மை கெட்டு போச்சு. நான் குளிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வா, குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள வர்றேன்னு சொன்னாரு. அந்த அம்மையாரும் கணவர் குளிக்கிறதுக்காக தண்ணி கொண்டு வர உள்ள போனாங்க. அந்த சமயத்துல இறைவனோட அருளால நமிநந்தியாருக்கு தூக்கம் வந்துருச்சு. அவரோட கனவுல இறைவன் தோன்றி, திருவாரூர்ல இருப்பவர்கள் எல்லாருமே சிவகணங்களே, அவர்களோட நீ கலந்து எம்மை தரிசித்தது பற்றி உனக்கு ஏன் இவ்வாறான எண்ணம் ஏற்பட்டது? உண்மையை திருவாரூரில் நாளை காண்பாயாக அப்படின்னு திருவாய் மலர்ந்து சொன்னாரு. உடனே கண் விழிச்ச நமிநந்தியார் நாம நினைச்சது தவறுன்னு நினைச்சுக்கிட்டு மனைவி கிட்ட இறைவன் எடுத்து சொன்னதை சொல்லிட்டு குளிக்காம வீட்டுக்குள்ள போய் வழிபாடு செய்துட்டு தூங்கிட்டாரு. மறுநாள் காலையில எழுந்து வீட்டுல வழிபாடு பண்ணிட்டு திருவாரூர் போனாரு. அப்ப அங்க இருந்தவங்க எல்லாரும் சிவகணங்களாகவே காட்சி அளிச்சாங்க.
அவங்கள பார்த்ததும் தலை மேல கைய குவிச்சு தரையில விழுந்து வணங்குனாரு. இந்த உண்மைய இதுவரைக்கும் அறியாம போனேனேன்னு வருந்தினாரு. உண்மையை எடுத்து சொன்னதோட இந்த சிவகண காட்சியையும் நமக்கு இறைவனோட கருணையால கிடைத்ததேன்னு மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அது வரைக்கும் சிவகணங்களாக காட்சி அளிச்சவங்க மறுபடியும் பழைய உருவத்துக்கு வந்தாங்க. எம்பெருமான் என்னுடைய அறியாமைய போக்குறதுக்காக எனக்கு இந்த மாதிரி காட்சி அளிக்க செய்தாருன்னு நினைச்சுக்கிட்டு திருக்கோயிலுக்கு போய் வழிபாடு செய்தாரு. அப்புறம் நமிநந்தியடிகள் திருவாரூர்லயே குடிபுகுந்து தம்முடைய திருத்தொண்டுகளை செய்துகிட்டு வந்தாரு. இந்த மாதிரி பல காலம் இறைவனுக்கு திருவிளக்கு தொண்டு இன்னும் பல தொண்டுகளை செய்த நமிநந்தியடிகள் நாயனார் இறைவனோட திருவடியில கலந்து பேரின்ப பெருவாழ்வு பெற்றாரு. இவரோட முக்தி தலம் திருவாரூர். நமிநந்தியடிகள் நாயனார் குருபூஜை வைகாசி மாசம் பூச நட்சத்திரத்துல எல்லா sivan கோயில்லையும் சிறப்பா கொண்டாடப்படுது. தன்னுடைய பக்தனை தொண்டனை வருத்தப்பட விடமாட்டார் சிவபெருமான். நெய் இல்லேங்கிறதுக்காக தண்ணீரால விளக்கேத்த வச்ச பெருமானோட கருணைய என்னன்னு சொல்றது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.